அதானி விவகாரம் குறித்து விவாதம் நடத்த வலியுறுத்தி நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டம். சாத்தனூர் அணை முன்னறிவிப்பின்றி திறக்கப்பட்டதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு 25,000 ரூபாய் வழங்க வலியுறுத்தல். சாத்தனூர் அணையிலிருந்து தென்பெண்ணையாற்றில் திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 36,500 கன அடியாக குறைப்பு. பெஞ்சல் புயலால் தமிழ்நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் குறித்து முதலமைச்சரிடம் தொலைபேசி வாயிலாக கேட்டறிந்தார் பிரதமர் மோடி. திருவண்ணாமலையில் மண் சரிந்து பலியானவர்களின் உறவினர்கள் சாலை மறியல். 3 பேரின் உடல்களை முழுமையாக மீட்கவில்லை என குற்றச்சாட்டு. திருவண்ணாமலையில் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்த 7 பேரின் குடும்பங்களுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இரங்கல். சபரிமலையில் பலத்த மழை பெய்து வருவதால் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு கோவில் நிர்வாகத்திற்கு கேரள உயர்நீதிமன்றம் ஆணை. சென்னை பெருநகர தொடர்வண்டியில் நவம்பர் மாதத்தில் மட்டும் 83,61,000 பேர் பயணம் செய்ததாக தகவல். நாகர்கோவில் அருகே பூட்டியிருந்த மூதாட்டியின் வீட்டிலிருந்து 30 பவுன் தங்க நகைகள் மற்றும் 50,000 ரூபாய் பணம் கொள்ளை. வாணியம்பாடி அருகே சாலையோர தடுப்புச் சுவர் மீது இருசக்கர ஊர்தி மோதிய விபத்தில் சபீர் என்பவர் நிகழ்விடத்திலேயே உயிரிழப்பு.